சிலர் வந்து வாய் நாற்றத்தால் பல வருஷமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. வாய் நாற்றத்துக்கு தீர்வே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும், மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தும், ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகமாகவே இருக்க மாட்டாங்க. அப்போது வந்து அதுக்கு அற்புதமான தீர்வு என்னென்னா, மணத்தக்காளி கீரையை தினமும் ஒரு கைப்பிடி எடுத்து சாப்பிட்டுட்டு வேலைக்கு போங்க. உங்கள் வேலையை பாருங்கள். ஒரு 5-6 இலை மணத்தக்காளி கீரை பச்சையாக சாப்பிட்ணும் தினமும். அந்த வாய் நாற்று ஒரு 100 நாள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாய் நாற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையிலேருந்து இருக்கவே இருக்காது. அது 100 நாள் என்ன, நீங்கள் அப்படி ஒரு மருந்து அதில் இருக்குது அப்படின்னா, வாய் நாற்றத்துக்கு ஒரு நிரந்தர தீர்வு அது தருகிறது என்றால் நீங்கள் அதை வாழ்நாள் முழுதும் சாப்பிட்லாமே. வருஷத்துக்கு 100 நாள் சாப்பிடுங்க. ஒரு 200 100 நாள் சாப்பிடுங்க, 100 நாள் சாப்பிடாதீங்க. 100 நாள், அடுத்த 100 நாள் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டிலே வளர்த்துக்கோங்க. வீட்டு செடி மாதிரி அதை வளர்த்துட்டு டெய்லி ஒரு கைப்பிடி பறித்து சாப்பிட்டு போயிட்டே இருங்க. வாய் நாற்றம் இருக்காது. வாய் நாற்றம் முற்றிலும் நீங்கிவிடும். வாய் நாற்றம் இருக்குதா, நீங்கள் இந்த இலையை பறித்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு 100 நாளைக்கு சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. அது உங்கள் வாய் நாற்றம் ஒரு 10 நாள்லேயே போயிடும். போயிட்டு விடாதீங்க. ஆனால் அது 100 நாள் சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா, வாய் நாற்றத்திற்கு பதிலாக உங்களுக்கு முதல்ல வாய் நாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு கவலை இருந்திருக்கும். கவலை, தாழ்வு மனப்பான்மை எல்லாமே இருந்திருக்கும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, படிப்படியாக நீங்கள் உற்சாகமாயிடுவீங்க. அந்த கீரையை சாப்பிட சாப்பிட, அந்த மணத்தக்காளி கீரையை சாப்பிட சாப்பிட உற்சாகமாயிடுவீங்க. ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். தாழ்வு மனப்பான்மையை நீங்கிவிடும், தன்னம்பிக்கை வந்துவிடும். யார்கிட்டையும் நல்லா சுதந்திரமாக பேச ஆரம்பிப்பீங்க. வாய் நாற்றத்தையே மறந்துடுவீங்க. சுதந்திரமாக பேசுவீங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நமக்கு வாய் நாறுதா இல்லையான்னு ஒரு சந்தேகம், ஒரு கவலை இருக்குன்னாலே உங்கள்கிட்ட வாய் நாறுது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த கவலையே இல்லாமல் போயிடும். அந்த சந்தேகமே உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு எப்போ உங்களுக்கு சந்தேகம் இல்லையோ அப்போ உங்களுக்கு வாய் நாற்றம் இல்லை. ஓ, அதுக்கு வர அற்புதமான மருந்து பாருங்கள். ஆங்கில மருத்துவத்தில் கூட கிடையாது வாய் நாற்றத்துக்கு தீர்வு. அற்புதமான தீர்வு மணத்தக்காளி கீரை. வீட்டில் வளர்த்துங்க. வீட்டு செடியாக அதை வளர்த்து கொண்டு ஒரு 100 நாளைக்கு அதை சாப்பிடுங்க. அப்புறமா ஒரு 100 நாளைக்கு விட்டுருங்க. இல்லை வாழ்நாள் முழுதும் சாப்பிட்ணுன்னா சாப்பிடுங்க. சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கவலைகள் நீங்கி நீங்கள் அதை அந்த கவலைக்கு எதிர்நிலையில் போயிடுவீங்க. கவலைக்கு ஆப்போசிட்டில் போயிடுவீங்க. கவலைக்கு ஆப்போசிட் என்னது? மகிழ்ச்சி, சந்தோஷம், உற்சாகமாக இருப்பீங்க. ஒரு தாழ்வு தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. ஏன்னா வாய்நாற்றம் என்பது தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும், இழிவு மனப்பான்மை ஏற்படுத்தும், கூச்சத்தை ஏற்படுத்தும், தயக்கத்தை ஏற்படுத்தும், பேசுவதில் தடையை ஏற்படுத்தும். அதனால் வாய்நாற்றம் இல்லாத வாய்நாற்றம் என்பது இருந்துச்சுன்னா சுதந்திரமாகவே நீங்கள் இருக்க முடியாது, சுதந்திரமாகவே பேச முடியாது, சுதந்திரமாகவே மற்றவங்கிட்ட பழக முடியாது.
மற்றவங்க உங்களை புறக்கணிப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி மணத்தக்காளி கீரையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா 100 நாளைக்கு சாப்பிடுங்க, வாழ்நாள் முழுதும் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்கிட்டு ஆனால் விடவே விடாதீங்க. அது பண்ணுறதுனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை, கவலை, சோகம், தன்னம்பிக்கையின்மை எல்லாமே நீங்கி என்ன ஆகுன்னா அதுக்கு எதிர்நிலை ரொம்ப தன்னம்பிக்கை, ரொம்ப ஊக்கம், சுதந்திரமாக மற்றவங்ககிட்ட பேசுகிறது, பிறரிடம் பேசுவதில் எந்த தடையுமே உங்களுக்கு இருக்காது. அப்படி ஒரு இன்னொரு நிலைக்கு போயிடுவீங்க. ஒரு தன்னம்பிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஸோ கவலை இருக்காது. அந்த அளவுக்கு அற்புதமான வயிற்றுல புண்ணுன்னு இருந்தால் கூட சரியாயிடும். குடல் ஆரோக்கியமாக இருக்கும், வாய் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு மனநிலை, ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மணத்தக்காளி கீரை வந்து அவ்வளோ சிறப்பு. மருந்தே இல்லாத ஒரு தீர்வு, மருந்தே இல்லாமல் ஒரு வாய் நாற்றத்திற்கு வருட கணக்கில் வாய் நாறிட்டு இருக்கும் அவங்களுக்கு வந்து இதுதான் அற்புதமான தீர்வு. வேறு எதுவும் தேவையில்லை, இதுவே போதுமானது.